உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய இனம் எண்ணற்ற இழப்புகளை சந்தித்து தனக்கான விடுதலையை தானே சமைத்து கொண்டிருக்கிறது. அக்கால சூழலில் நாம் அனைவருமே பொது ஊடகமாக வேண்டிய காலமும் களமுமாக இக்கால சூழல் உள்ளது. அந்த காலச்சூழலை உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய இனத்தினுடைய வழிகளையும் தமிழ் தேசிய இனம் வழிகளிலிருந்து பெற்ற பாடத்தையும் உணர்ந்து கொண்டு எதிர்காலத்தில் மிகப்பெரிய எழுச்சியை இந்த இனம் பெற வேண்டும் என்கிற உயரிய லட்சிய கனவோடு உலகத் தமிழரின் பேராதரவை வேண்டி அருந்தமிழ் என்கிற தமிழ் தேசிய ஊடகம் உருவாகிறது. அந்த அருந்தமிழ் ஊடகத்திற்கு தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அனைவரும் பேராதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நிகழ்ச்சி என்றால் அதில் பல பேருடைய பங்களிப்பு இருக்கும். அதை வெற்றிகரமாக நடத்துவதற்கு பல பேரின் போராட்டங்கள் இருக்கும், யுக்திகள் இருக்கும். எல்லாம் சேர்ந்து நிகழ்வுகள், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஒரு கலந்தாய்வாக இருக்கட்டும், இல்லை பெரிய மாநாடாக இருக்கட்டும், ஒரு கட்சி என்பது அனைத்து தரப்பினரையும் உள்வாங்கி அவர்களிடம் வேலைகள் பகிர்ந்தளிக்கப்பட்டு பல பேர் அந்த ஒவ்வொரு வேலைகளுக்கும் பின்னால் இருந்து அந்த ஒட்டுமொத்த மாநாடாக இருக்கட்டும், அந்த நிகழ்வாக இருக்கட்டும், அதற்காக அரும்பாடுபட்டு என்னைக்குமே தன்னை வெளிக்கொள்ளி காட்டாமல் தனக்கு கொடுத்த வேலைகளை திறம்பட செய்வதில் மட்டுமே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டு அவர்களின் தியாகத்திற்கும் அவர்களின் உழைப்பிற்கும் ஒட்டுமொத்த நிகழ்வின் வெற்றியும் சமர்ப்பணமாகும். ஆனால் அவர்கள் என்னைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னை வெளி காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. ஒரு அன்சங் ஹீரோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. ஒரு கட்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக, அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எப்போதுமே ஒரு நம்பிக்கைக்குரியவராக, பக்கபலமாக, எல்லா கண் அசைவுக்கு அண்ணன் கொடுக்கக்கூடிய வேலைகளை செப்பனிட அதை முடித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மாபெரும் இயக்கத்தின் ஒரு முக்கிய போராளியாக, முக்கிய பொறுப்பாளராக இருக்கும் சோழிங்கநல்லூர் தொகுதியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு மைக்கேல் அவர்களை இன்று சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் மைக்கேல்.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
மிகப்பெரிய ஒரு நிகழ்வை நடத்தி முடிச்சிருக்கீங்க. அதற்கு பின்னின்று இந்த நிகழ்வு கண்ணோட பார்த்தோம், எவ்வளோ சிறப்பாக எல்லோரும் வந்தவர்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக அண்ணன் அவர்களை எல்லோரும் பார்ப்பதற்கு ஒரு ஒரு வாய்ப்பாகவும் அது அமைந்தது. அதே சமயத்தில் வந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக அங்கு பரிமாறப்பட்ட உணவாக இருக்கட்டும், நாம் உபசரித்த விதமாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு போனாங்க. அதுக்கு நிச்சயமாக உங்களுடைய முக்கியமான ஒரு பங்களிப்பு இருக்கு. அதற்காக நீங்கள் திட்டமிட்டதிலிருந்து ஒரு 2 வாரங்களாக அதற்காக தொடர்ச்சியாக வேலைகள் நடந்து கொண்டே இருக்கு. உங்களோட நான் நிறைய பணியாற்றியதுனால எனக்கு நல்லா தெரியும், என்னைக்குமே நீங்க வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. ஆனா இந்த வேலையில ரொம்ப நேர்த்தியாகவும் அது சரிவர முடியணும், அது வந்து அண்ணனிடம் வந்து பாராட்டை பெறணும், அது சிறப்பாக முடியணும், பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். அண்ணனோட பிறந்த நாளை நம்ம எப்பயும் போல பெருசாக கொண்டாடி தான் வரோம். ஆனால் மற்ற கட்சி தலைவர்களோட பிறந்தநாள் அப்போ இப்போ புதிய கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க பிறந்தநாள்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டர்களோ ரசிகர்களோ உங்க வீட்டு வாசலில் போய் நிற்பாங்க. வெளியில வந்து ஒரு ஹாய் ஹலோ கூட சொல்ல மாட்டானுங்க. அப்படிதான் இருக்குது அண்ணன் பிறந்தநாள். மற்ற கட்சி இன்னும் மற்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா திருமா இருந்தாருன்னா தமிழர் எழுச்சி நாள்னு கொண்டாடுறாங்க. அது எப்படி இருக்கும்னா கட்சி நிகழ்ச்சியாக இருக்கும், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் அப்படிதான் இருக்கும். ஆனால் அதே தான் ஸ்டாலின் அவர்கள் கூட்டமும் பிறந்தநாளும் அப்படிதான் இருக்கும். ஆனால் நம்ம சீமான் அண்ணன் கூட்டம் மட்டும்தான் அது ஒரு விழாவாக இருக்குது. அண்ணன் வீட்டுக்கு வரவங்க சும்மா போகக்கூடாதுன்னு அண்ணன் அதுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுத்து அனுப்பணும்னு விரும்புகிறாரு. எல்லா வருடம் போலையும் நம்ம செஞ்சுட்டு வரோம். என்னை நம்பி அண்ணன் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை சிறப்பாக செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதுல கடுமையா நீங்க வந்து இரவு பகல் பாராம நீங்க உங்களோட உழைப்பு நாங்க பார்த்தோம். அண்ணன் என்ன மாதிரியான யோசனையை சொல்லுவாங்க?
அண்ணன் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு பார்ப்பாரு. வந்தவங்க சும்மா போயிடக்கூடாது, பெண்களை முதல்ல முன்னுரிமையாக பெண்கள் குழந்தையெல்லாம் முதல்ல அனுப்பிடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுத்துருங்க முதல்லன்பாரு.
உணவு அருந்தாம போயிடக்கூடாது.
அதே மாதிரி தீர்ந்துருச்சான்னு அவர் அவ்வளோ ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருந்தார் தொடர்ந்து. அப்பவும் நம்மளை கேட்பாரு, என்ன நடக்குதுன்னு கேட்டுக்குவாரு.
ஆமா,
தீர்ந்துருச்சா, நீ கறி வாங்கினியா, நீ சோறு திரும்ப போட்டியா, பத்தாம போயிடக்கூடாது, எத்தனை பேராலும் பத்தாம போயிடக்கூடாதுன்னு அதை தொடர்ந்து கேட்பார். அவ்வளோ பிஸியாக இருக்கும்போது நம்மளை தொடர்ந்து கேட்டுட்டே தான் இருப்பார்.
நான் கூட ஒரு தடவை அனுபவிச்சிருக்கேன். போய் சொல்லும் போது யாரையோ ஒரு அவங்க பார்க்க வந்திருந்தாங்க. அங்கே போகிறேன், உடனே என்னை பார்த்துட்டு, இப்போ உணவெல்லாம் சரியாக போயிட்டு இருக்குல்ல, எல்லாம் இருக்குல்ல அப்படின்னு கேட்டாங்க. அந்த விஷயம் உண்மையிலே இப்போ ஆச்சரியமா இருந்தது. இந்த இதுலேயும் நம்ம 5 நிமிஷம் கூட இருக்காது நம்ம உள்ளே போய், ஆனால் அதை வந்து பார்த்து இது நடக்குதா அப்படின்னு கேட்டு, எங்கப்பா மைக்கேல் அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான்.
அதான் அது தொடர்ந்து கேட்டுகிட்டே தான் இருப்பார். அதே மாதிரி சுவையாக இருக்கட்டும், அவர் வந்து அதை சரி பார்ப்பார், எப்படி இருக்குது, சரியா இருக்கா இல்லையான்னு அதை சரி பார்ப்பார். அதில் யாரும் மீறி வந்தவங்க போயிடக்கூடாது, அதில் சரியா இருப்பார். போய் சாப்பிட்டு போங்க, தயவுசெய்து சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு தான் அனுப்பி விடுவார். அது பிறந்த நாள் மட்டும் கிடையாது, எப்பவுமே அண்ணன் வீட்டுக்கு யார் வந்தாலும் நம்ம சும்மா அவர் சந்திக்க போனாலும் சும்மா இருந்தாலும் மேலே வந்து அவரோட கூட பக்கத்தில் உட்கார வச்சு உணவு கொடுத்து தான் அனுப்பி விடுவார். அதுதான் அவரோட வழக்கமாக இருக்குது. பிறந்த நாள் இன்னும் கொஞ்சம் ஒரு ரெட்டிப்பாக ஒரு 10-20 மடங்கு பெருசாக நம்ம பண்ணுறோம் அதை.
ஆமாம், நிறைய மக்கள் எல்லாருமே சொன்னாங்க, கட்சியாளர் சொன்னாங்க, பொதுமக்கள் சொன்னாங்க, நிறைய வகைகளான உணவுகள் பரிமாறப்பட்டது, எல்லாமே ரொம்ப திருப்தியா இருந்தது, ரொம்ப எங்களுக்கு சுவையாகவும் இருந்தது அப்படின்னாங்க. அதற்கு என்ன அண்ணன் அண்ணி என்ன மாதிரி?
அண்ணன் வந்து அதுதான் பொருட்கள் வாங்குறதுல இருந்து எல்லாமே தரமாக வாங்க, ஆடா இருந்தா கடா ஆடா தான் வாங்கணும்னு, கோழியா இருந்தா இந்த கோழி தான் வாங்கணும்னு அவரு வச்சிருப்பார் வரைமுறை, இதுதான் நம்ம செய்யணும்னு சொல்லிடுவார். நம்ம அதை தான் செய்யறோம். அண்ணன் சொன்னபடிதான் எல்லாம் நடக்குது. எப்பயுமே நம்ம கிட்ட அண்ணன் வீட்டில் வந்து பாண்டி அண்ணன் இருக்கார் மணப்பட்டியில இருந்து, அவங்க தான் வந்து சமைப்பாங்க.
மணப்பட்டி ஊர்ல.
மணப்பட்டி வந்து சமைப்பாங்க. இன்னொரு அண்ணன் ஜோதி பாசன் இருப்பாங்க. அவங்க போன ஆண்டு செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தடவை மணப்பண்டி பாண்டி அண்ணன் வந்தாரு. போன தடவை நம்மளுக்கு ஒரு 3000 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம எதிர்பார்த்த விட அதிகமாக தான் இருந்துச்சு. நம்ம 2000 எதிர்பார்த்தோம், அது 3000 இருந்தது. இந்த வாரம் இந்த தடவை வந்து சனிக்கிழமையா வந்துருச்சா, எப்படி இருந்தாலும் நம்ம 3000 4000 வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது 4500 வரைக்கும் போயிடுச்சு.
இல்ல, அதான் எனக்கே ஆச்சரியமா இருந்தது. கூட்டம் கட்டுக்கடங்காம நின்றுகிட்டே இருக்காங்க. இவ்வளோ பேருக்கும் அடுத்தடுத்தடுத்து பந்திகள் வச்சாங்க, உணவுகள் பரிமாறப்பட்டுக்கிட்டே இருந்தது. எந்த இடத்துலையும் ஒரு காவல்துறை உள்ள வந்து அவர்கள் கட்டுப்படுத்தலோ அதெல்லாம் இல்லாம இந்த ஒரு நிகழ்வு வந்து இவ்வளோ ஆயிரம் மக்கள் வந்தும் ஒட்டுமொத்தமாக அவர்கள் எல்லாரும் உணவருந்தி விட்டு செல்றதுக்கான உண்மையில ஆச்சரியமா இருந்து, அதற்கு எப்படி நீங்க தயாரானீங்க?
அண்ணா, அதான் நம்ம காலையிலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம். உணவு வந்து காலையிலேயே நம்ம ஒரு 300 பேருக்கு ஆன பொங்கல், வடை காலையில இருந்துச்சு.
காலை உணவும் பரிமாறப்பட்டு.
ஏன்னா நம்ம சமைக்க வராங்க வராங்க.
சரி.
நம்ம அண்ணனை சந்திக்க 5:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க மக்கள்.
ஓ!
ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும் வருவாங்க மக்கள் வருவாங்க.
ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
ஆமா, நேரடியாக இங்கே தான் வந்தாங்க. நம்ம மண்டபம் ஒன்று எடுத்து வச்சிருந்தோம், அங்கே போய் குளிச்சுட்டு அவங்க நேரம் இங்கே வந்தாங்க. பொங்கல், இட்லி, பூரி, கேசரி இதெல்லாம் வச்சிருந்தோம். ஒரு 300 பேர் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்பயே அண்ணனும் சொல்லிட்டாரு, நீ அதை முடிச்ச உடனே 11 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிரு, 10:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிரு.
ஸோ இந்த பந்தி வந்து 11 மணிக்கு ஆரம்பிச்சதே ஒரு 6 மணி வரைக்கும் போனது.
இரவு 6:30 மணி வரைக்கும் இருந்துச்சு.
ஏ அப்பா!
தொடர்ந்து ரெஸ்டே இல்லை.
எல்லாருக்கும் உணவுகள் தயாரா இருந்தது. 600 பேருக்கும்.
ஆமா ஆமா, இது சோறு மட்டும் தான் கொஞ்சம் குறைவா இருக்கும்போது நம்ம திரும்ப சிப்பத்தை போட்டு ஏதாவது நம்ம சிக்கன் ஏதாவது குறையும் போது திரும்ப கோழியை நம்ம முன்னரே சொல்லி வச்சிருந்தோம், வச்சிருக்கேன், அதை வாங்கி வாங்கி நம்ம சமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பண்ணது.
அதனால எந்த இது தொய்வும் இல்லாமல் அது மிக சிறப்பாக போச்சு.
இல்ல, எல்லாரும் வெளியில இருந்து சொல்றாங்க, அண்ணன் வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறார், வெளியில இருந்து யாருமே பிறந்தநாள் கொண்டாட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அண்ணன் அவர்கள் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேரையும் அழைத்து அவர் வந்து உணவு கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு கிண்டல் அடிக்கிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு போக்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அண்ணன் இப்போ அவர் சொல்றது தான் உண்மை. என்னன்னா நம்ம கட்சியில் வந்து மற்ற கட்சி தலைவர் மாதிரி போஸ்டர்ஸ் போடக்கூடாது, பேனர் அடிக்கக்கூடாது, வருக வருகன்னு சொல்லக்கூடாது, எதுவுமே பண்ண மாட்டோம். பேனர் ஒரு வேளை நம்ம பிறநாள் பேனரோ போஸ்டரோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே அழைச்சி அதை எடு, அதை கிழிச்சு போடு, இல்லைன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் அண்ணன் பேசுவார். நம்மளுக்கு அவ்வளோ பயமா இருக்கும். தெரியாம போட்டிருந்தா கூட அது அண்ணன் விட மாட்டார்.
ஆமா, ஒரு பதாகையோ இல்ல சுவரொட்டிகளோ பார்க்க முடியாது.
எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. அண்ணன் பிறந்தநாள் வந்து சரி அண்ணன் வீட்டுக்கு வராங்கல்ல, இப்போ மாற்று கட்சி, ஆமா ஆமா, இப்போ நம்ம எந்த கட்சி தலைவர்னா வச்சுக்கோங்க, யாருக்குமே கடைக்கோடி திறந்திருக்க அவங்க வீடு தெரியாது.
அவங்கள உபசரிக்கணுங்கிறார்.
ஆனா நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரைக்கும் சீமான் அண்ணன் வீட கட்சியில இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரியும்.
நிச்சயமா தெரியும்.
அத்தனை பேரும் வந்திருக்காங்க, அத்தனை பேர் உணவு அண்ணன் கூட உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. இல்ல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 4000 புகைப்படங்களுக்கு மேல வெளியில வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த இல்ல அவரு தாசன் எடுத்தது 4000 மேல, அதுக்கு முன்னாடி Arunthamizh விஜய் எடுத்தார்ல, அதுல ஒரு 1000 1500 படங்கள் இருக்குது.
இன்னொருத்தர் எடுத்தார். ஆமா, அவர் வேற எடுத்திருந்தார். அதை பார்க்கல. ஆமா.
இந்த பக்கம் ஒரு 1000 ஒரு 5500 பேர் 6000 பேர் படங்கள் இருக்குது.
ஸோ 5500 படங்கள் எடுத்திருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் அண்ணன் அவர்கள் நின்று பொறுமையாக எல்லோரிடமும் புன்னகைத்து அவங்களோட புகைப்படம் எடுத்திருக்கிறதுக்கெல்லாம் வந்து அங்கு ஒரு அணி இருந்திருக்கணும். அவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்கள் ஒவ்வொருவராக புகைப்படம் எடுக்க வைக்கிறதுக்கும் அங்க ஒரு கூட்ட நெரிசல் இல்லாம இருக்கும். இதற்கெல்லாம் எப்படி திட்டமிட்டு முன்னாடியே தயாராயிட்டீங்க?
ஆமா, இது எப்பயுமே செய்யறது தானே, நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு தான் வரோம். நம்ம கூட நீங்க இருந்தீங்க, இன்னும் பலர் இருந்தாங்க. நம்ம கட்சி கூட தோழர்கள் எல்லாருமே உதவியாக தான் இருந்தாங்க. நம்ம பார்க்கிங் அதை சரி செய்யறதாகட்டும், உள்ள வரிசையா உணவுக்கு அழைச்சி செல்றதாகட்டும் பாதுகாப்பு இருந்தாங்க.
ம். பாதுகாப்பு பாசறை.
உள்ள உணவுக்கு அழைச்சி போறதுக்கும் மக்கள் இருந்தாங்க. அண்ணனுக்கு பக்கத்துல இருந்து உள்ள மக்களை விடுறதுக்கும் மக்கள் இருந்தாங்க. இது தனி ஆளா செய்யல, எல்லாருமே கூட்டா சேர்ந்துதான் இதை நம்ம செய்யணும். எப்பயுமே
இல்லை, மித்த கட்சிக்கெல்லாம் நம்ம இந்த கூட்டமாக முண்டி எடுத்துட்டு போவாங்க, எல்லாரும் நான் உள்ள போகணும்னு நினைப்பாங்க வீட்டுக்குள்ள. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்காமல் இந்த இந்த ஒரு ஒழுங்கு நாம் தமிழர் கட்சிக்கு
அந்த ஒழுக்கம் வந்து கட்சியில சேர்ந்த உடனே வந்துடுது. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே அவ்வளோ ஒழுக்கமா இருப்பாங்க. வரிசைனா வரிசையில தான் இருப்பாங்க.
அது பார்க்கவே உண்மையிலே.
அதை மீறி போக இங்க யாருமே கிடையாது. அண்ணன் அப்படிதான் வச்சிருக்காரு, கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. அவர் ஒரு ஒரு
ஏன்னா இவ்வளோ பேரையும் யாராவது ஒருத்தராக இருந்தா, ஒரு தலைவராக இருந்தா ஒரு மண்டபம் பிடிச்சோ இல்லை வெளியில ஒரு பெரிய ஒரு திடல் மாதிரி இடம் வச்சு இல்லை அங்கே பார்ப்பாங்க. ஆனா அண்ணன் இதுல வந்து பிடிவாதமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்ல இல்ல அது நம்ம அப்படி பண்ணக்கூடாது. அண்ணனை வந்து வீட்டுல சந்திக்கணும். சொந்த அண்ணனை எங்க போய் பார்ப்பீங்க? நீங்க மண்டபத்துல போய் பார்ப்பீங்களா? நம்ம சொந்த அண்ணனை வீட்டுல போய் பார்க்கணும்.
ஸோ இது தலைவரை தாண்டி அண்ணன் தம்பி பசங்க.
அண்ணன் பிறந்த வாழ்த்து சொல். அண்ணன் தானே இது. நம்ம தலைவர் அண்ணன் தான் தலைவர், தலைவர் தான் அண்ணன்.
ஸோ அவர் வீட்டில் போய் பார்க்குறதுல தான்.
பார்க்குறோம். வீட்லயே நம்ம அண்ணன் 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 கையால நம்ம சாப்பிடுறோம். அதான் மகிழ்ச்சி. இன்னைக்கு வேற எங்கேயோ ஒரு மண்டபத்துல வச்சுருந்தா அது அவ்வளோ இதா இருக்காது. அது ஏதோ மூன்றாம் வேற மாதிரி தான் இருக்கும். அது ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போன மாதிரி தான் இருக்குது. சொந்த அண்ணன்.
ஸோ வீட்டில இருந்து பண்ணணும்னு தான் அண்ணன் விரும்புறார்.
அண்ணன் நம்ம போன தடவை மழை வர மாதிரி இருந்தது. போன ஆண்டு நம்ம அதை செய்யும் போது அண்ணன் மழை வர மாதிரி இருக்குன்னு வேணாம் அண்ணன் கொஞ்சம் பக்கத்துல மண்டபத்துல போடும். நம்ம தம்பிங்க நம்ம வீட்டுக்கு நம்மளை பார்க்க தான் வராங்க. அவங்க அண்ணன் கூட தான் சாப்பிடணும்.
அது வந்து ஒரு ஒரு தன்னையும் தன் தொண்டர்களையும் தன் உறவுகளையும் பிரித்து இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றம் இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா. அதை அப்படியே அண்ணன் யோசிக்கிறாரு, நெருக்கமா இருக்கணும், கூட தான் இருக்கணும்ன்றாரு. அதனால நம்ம வெளியில ஆமா வீட்டில் வச்சுதான் நம்ம அவங்கள உபசரிக்க முடியும்.
நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள நம்ம வீட்டுல இருந்து உபசரிக்கணுங்கிற ஒரு பண்பு.
நம்ம எப்படி மண்டபத்துல போய் அதை செய்ய முடியாதுல்ல.
நிச்சயமா.
நம்ம வீட்டுக்கு வரவங்கள நம்ம வந்து நீங்க எங்க வீட்டுக்கு வராதீங்க மண்டபத்துக்கு வாங்க, அது சந்திக்கிறது அவ்வளோ நெருக்கமா இருக்காது அது.
வாங்க அங்க வாங்கன்னு.
அதனால நம்ம எப்பயுமே அண்ணன் வீட்டில் தான் அதை செய்யறது.
நிச்சயமா. இதை தாண்டி அங்கு அங்கு வந்தவர்கள் எல்லாம் பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நிகழ்வு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்குது. தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் வந்து எல்லாரிடமும் நின்று புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் உணவுக்கு எல்லாருமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமாக அந்த அந்த ஒட்டுமொத்த இடமுமே இந்த ஒரு நிகழ்வு நடக்காத மாதிரியே அது திருப்பி ஒரு யதார்த்த நிலைமைக்கு வந்துடுது. ஸோ எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, வருவாங்க, உணவு அருந்துவாங்க, போயிடுவாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இவ்வளவு வேலைகள் இருக்கு. தொடர்ச்சியாக அதை தாண்டி எல்லோரோட உழைப்பு இருக்கு, வேலைகள் இருக்கு. திருப்பி அதை ஒரு இப்போ எப்படி ஒரு கூட்டம் நடக்கும்போது கூட்டத்துக்காக கொடி நடுறதுலேருந்து மேடை போடுவதிலிருந்து அதற்கப்புறமாக அதை சரி செய்து திருப்பி அதே போல மறுபடியும் வைக்கிறதுலேருந்து இந்த வேலைகள் எல்லாம் மிக கடினமான வேலைகள் இல்லையா? அதெல்லாம் வந்து எப்படி ஒருங்கிணைத்து செய்றீங்க நீங்க?
இப்போ நம்ம கட்சி நண்பர்கள் தோழர்கள் எல்லாம் கூட உற்றுணையா கூட தானே இருக்காங்க எல்லாரும். அது கடைசி வரைக்கும் இருந்தாங்க. 7, 8 மணி வரைக்கும் பந்தி முடிஞ்சிச்சு. அப்போ 9 இருக்கும். அப்பவும் அண்ணன் பார்க்க நிறைய பேர் வந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணன் படம் எடுத்துட்டு வந்தாங்க, அவங்களும் உட்காந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம உணவு அளிச்சோம். ஆனால் ஒரு 10-20 பேருக்கு அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கலைஞ்சாங்க. நம்ம உறவுகள் எல்லாம் இருந்தாங்க. ஒரு 10 மணி ஆனாலும் எல்லாரும் அங்கே தான் இருந்தோம். இருந்து அந்த சேர்ஸ் ஆகட்டும், அந்த கீழே இருந்த வேண்டாத பொருட்கள், அந்த வாட்டர் பாட்டில்ஸ் அதெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தி அதை சுத்தப்படுத்திட்டு தான் எல்லாம் வீட்டுக்கு போனாங்க. அது வரைக்கும் நம்ம அங்கே தான் இருந்தாங்க எல்லாரும்.
இல்ல, அதுதான் ஆச்சரியமா இருந்தது. எனக்குமே ஆச்சரியமா இருந்தது. ஒரு 5000 பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு சின்ன குறுகிய இடம் அது, ஒரு பெரிய திடல் மாதிரி கூட கிடையாது, ஒரு குறுகிய இடம். அதற்குள்ள 5000 பேர் வந்து போனதுக்கான சுவடுகளே இல்லாம திருப்பி அது ஒரு யதார்த்த நிலைக்கு மாறி நின்னது. அது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இது பண்ணாங்க. எப்படி ஒரு சின்ன இடத்துல இவ்வளவு ஒழுங்கா வாகனங்கள் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் வந்திருக்காங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அந்த பகுதியில் வந்திருக்கும். ஒரு காவல்துறையும் அங்க வரல. அவங்க வந்து நின்று இதை வந்து சரி செய்யவும் இல்லை. எல்லாமே கட்சி தொண்டர்கள் தான் செய்தாங்க. நேர்த்தியாக எல்லாம் வாகனத்தில் வந்து திருப்பி சென்றுட்டாங்க. இந்த ஒழுங்குகள்லாம் வந்து எப்படி அது சாத்தியமாகுது இந்த கட்சிக்குள்ள?
இந்த கட்சியில தான் சொல்றேன், உறுப்பினர் ஆனாவே உங்களுக்கு ஒழுக்கம் வந்துடும். ஏன்னா அண்ணன் அவ்வளோ ஒழுக்கமானவர். அவரு தலைவர் எப்படி அப்படிதான் தொண்டன் இருப்பான். அண்ணன் அவ்வளோ சரியா இருப்பார். அவர் பார்த்துருப்பீங்க நீங்க. அவர் ஒரு கூட்டம்னா அந்த இடத்துல அவர் மொபைல் ஃபோன்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாது, அங்கேயே வச்சுட்டு வந்துருவார். அவ்வளோ அவர் யாரையாவது சந்திக்க போனா அந்த இடத்துல ஃபோன்ஸ் எடுத்து போக மாட்டார். அதே மாதிரி அவர் அவ்வளோ ஒழுக்கமா இருப்பார். அப்படிதான் இருப்பாருன்னா அப்படிதான் இருப்பார். நம்ம அந்த இடத்துல போயிட்டு மற்ற கட்சி பார்த்துருப்பீங்க, அவங்க மாதிரி இருக்க மாட்டாரு. எங்க தலைவர்னா அண்ணன் அவ்வளோ ஒழுக்கமா எங்களை வளர்த்திருக்காரு, கண்டிப்பாவும் இருப்பார்.
கண்டிப்பும் இருக்கும்.
அது இதை செய்யாதடான்னு வர செய்யக்கூடாது. அதே மாதிரி வளர்த்திருக்காரு. நாங்க ஒழுக்கமா இருக்கோம்.
சிறப்பு. ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப மைக்கேல் என்பவர் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எந்த இடத்துலையும் தன்னோட இதை காட்டிக்கொள்ள மாட்டார். வெளியில இருந்து வெளியில ஒரு இடத்துக்கு ஒரு அண்ணனோட பயண திட்டங்களா இருக்கட்டும், இல்ல அண்ணன் வந்து ஒரு கூட்டத்துக்கு போறதா இருக்கட்டும், எல்லாமே பின்னாடி இருந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அதை தாண்டி தொகுதி பிரச்சனையா இருக்கட்டும், தொகுதி பொறுப்பாளர்களுக்கான பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை உங்களோட ஷெட்யூல் எப்படி நீங்க அமைச்சுக்கிறீங்க? இது பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எல்லாரும் கேட்குற ஒரு ஆச்சரியமான அந்த கேள்விதான் எனக்கு வருது. இதை வந்து சரியாக கொண்டு போறது எப்படி திட்டமிடுறீங்க?
திட்டம் தான். ஏற்கனவே அண்ணன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு செய்தி வரப்போகுது, இதை செய்ய போறோம், அதை செய்ய போறோம். ஒருவேளை நம்ம தொகுதியாக இருந்தால் இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிடும், நம்ம இதை தான் செய்ய போறோம். நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசி இதை நம்ம செய்யணும், இதுக்கு நிதி திரட்டணும், அப்படிதான் நம்ம செஞ்சிருக்கோம். நம்ம செஞ்சது அதே மாதிரி நம்ம சோழிங்கர் தொகுதியை பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, நம்ம செஞ்சது எல்லாமே பிரம்மாண்டமாக தான் இருக்கும். பெரிய பெருசாக தான் செஞ்சிருப்போம். அது கஜா புயல் ஆகட்டும், அதுக்கு 50 லட்ச ரூபாய்க்கான பொருட்களை கண்டெய்னரில் எடுத்துகிட்டு போய் நம்ம நாகப்பட்டினம் அப்புக்கிட்ட போய் கொடுத்து பெருசு.
ஆமா, அது பெரிய பேசுபொருளா இருந்தது.
அப்போ 2018 IPL வந்து ஒரு சிக்கலாயிருக்கும், இந்த அடிச்சாங்க அப்படின்னு ஒரு சிக்கலாச்சு.
ஆமா.
அந்த நேரத்தில் எல்லாருமே கொஞ்சம் தோய்வா இருந்துச்சு, கட்சியே தோய்வா இருந்துச்சு, எல்லாம் தலைமறைவா இருந்தாங்க.
ம்.
அன்னைக்கு இரவு தான் நம்ம இடும்பவனம் கார்த்தியும் கைது பண்ணாங்க.
ம்.
அந்த கூட்டமும் நம்ம சென்னையில் அது வரைக்கும் நடக்காத 2018 கூட்டம் தான் பெரிய கூட்டமே. அந்த மே 18 கூட்டம் தான் பெருசா இருந்துச்சு. ஒரு லேண்ட்மார்க்கை நம்ம வச்சிருந்தோம், ஒரு பெஞ்ச் மார்க் இதுதான் சோழிங்கநல்லூர் பண்ணதான்.
மே 18. ஆ. ஆ.
அதே மாதிரி போன ஆண்டு ஒரு வெள்ளம் வந்துச்சு. அப்போ கூட 15 லட்ச ரூபாய்க்கு மேல நம்ம இங்க செலவு பண்ணோம்.
சொல்லுங்க.
பள்ளிக்கரணை ஆகட்டும், அண்ணன் நம்ம கூட பெத்தேல் நகர் ஆகட்டும், கல்லுக்குட்டை ஆகட்டும், பெரும்பாக்கம் ஆகட்டும், இதே மாதிரி ஒரு 50,000 பேர் மக்களுக்கு நம்ம உணவு கொடுத்துருக்கோம்.
ஆமா. அண்ணன் நேரடியாக வந்து கூட வந்தாங்க.
அந்த இடத்துல தொடர்ச்சி வேலை செஞ்சிருக்கோம்.
தொடர்ச்சியாக அது வந்து நிகழ்ந்தது. ஆமா, ஒரு பெண் கூட தனியா அவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க, பாராட்டி இருந்தாங்க.
ஆமா,
இன்னைக்கு கூட அது வைரலா போயிட்டு இருக்கு. அண்ணன் அவர்கள் நேரடியாக வந்தது கூட.
அதை நம்ம செஞ்சிருக்கோம். அதே மாதிரி முதல்ல எடுத்தோடனே எந்த கட்சியும் இறங்குறது முன்னாடி நம்ம தான் முதல் முதல்ல ஒரு 10 போட்டை போய் கொட்டிவாக்கத்துல இருந்து எடுத்து வந்து ஒரு 2 லாரி எடுத்து வந்து முதல்ல அந்த இது இருக்குல்ல நம்ம சென்னை சிக்ஸ் அந்த பாலத்துக்கு வேளச்சேரி சென்னை சிக்ஸ் பாலத்துல நான் பாக்கிய அண்ணனும் நானும் அப்புறம் நீங்க எல்லாரும் தான் நம்ம அங்கே வேலை செஞ்சோம்.
வேளச்சேரி பாலத்துக்கு. ஆமா ஆமா.
இப்போ நம்ம செய்யறது மக்களுக்கானது, அதை சிறப்பாக செஞ்சிடணும். அண்ணன் நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறாருன்னா அதை இவன் செய்யறானா நல்லா செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
நிச்சயமா நிச்சயமா. சிறப்பு. 2026 தேர்தல் எதை நோக்கி இருக்கிறீங்க? சோழிங்கநல்லூர் தொகுதி எப்படி தயாராகி கொண்டிருக்கிறது?
சோழிங்கநல்லூர் தொகுதி இப்போவே நம்ம அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம். துண்டறிக்கையெல்லாம் போட்டிருக்கோம். வீடு வீடாக இப்போவே நம்ம ஏற்கனவே உறுப்பினர் ஆனவர்கள்லாம் போய் சந்திக்க சொல்லியிருக்கோம். மக்களை போய் சந்திங்க, அவங்களோட வாக்கை உறுதி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். திரும்ப அண்ணன் இந்த வேட்பாளரை அறிவிச்சிருவார்னு நினைக்கிறேன். அண்ணன் வேட்பாளர் அறிவிச்சாருன்னா உடனே வேலை செஞ்சு அண்ணன் சொன்னபடியே இந்த இடத்துல வென்று காட்டணும். அதுதான் எங்களோட லட்சியமா இருக்குது. ஆனால் 100 விழுக்காடு வெல்லுவோம்.
சிறப்பு. இவ்வளவு நேரம் பொறுமையாக எங்களின் கேள்விகளை உட்கொண்டு பதிலளித்தமைக்கு அருந்தமிழ் நேயர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு நேர்காணலில் நாம் சந்திப்போம். நன்றி.
நன்றி அண்ணா.